Welcome to my Santhosh Vlog. மகளே, இன்றைக்கி நம்ம எங்கே ட்ராவல் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சேலம் டு பெங்களூர் ஹைவே ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஹைவேல நடக்கக்கூடிய சில சம்பவங்கள், முக்கியமான சம்பவங்கள்லாம் நான் பார்க்குறது தான். கிட்டத்தட்ட நம்ம வண்டி எடுத்துகிட்டு நைட்டெல்லாம் ட்ராவல் பண்ணியாச்சு. அடுத்து பார்த்தா வச்சுக்கோங்களேன், இந்த ஹைவேல நிறைய விஷயம் நடந்துகிட்டு இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு விஷயம் ரெண்டு விஷயங்கள் கிடையாது, பக்கம் நிறைய விஷயங்கள். இந்த ஹைவேல நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு நைட் ஒரு 8 மணிக்கு இல்லை ஒரு 10 மணிக்கு இல்லை 11, 12 அந்த மாதிரி சுமார் நீங்கள் ட்ராவல் பண்ணிங்கன்னா இந்த ஹைவேல நடக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் பார்க்கலாம். ஆனால் இன்னொரு விஷயம் என்னென்னா வச்சுக்கோங்களேன், மெயினாக இந்த ஹைவேல ட்ராவல் பண்ணுறது அப்படிங்கிறது சும்மா கொஞ்சம் ஈஸியான விஷயம் கிடையாது. ஏன்னா நைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வண்டிகளை பாருங்கள், கார் பாருங்கள், சும்மா மின்னும் வேகத்தில் போயிட்டுருக்கு. இந்த லாரிகள் ஆகட்டும், நிறையா வண்டிகளுங்க சும்மா நைட் தாங்க அன் டைமில் தான் பாஸ் ஆகிட்டு இருக்கு. ஆனால் நான் இங்கே ட்ராவல் பண்ணும்போது பார்த்தோம்னா வச்சுக்கோங்களேன், உயிரை வந்து கையில் பிடிச்சிட்டு வந்து ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தேங்க. அப்படி தாங்க சொல்லலாம். ஏன்னா நானும் வந்து எப்படா அந்த ஒரு இடத்த நான் போய் அந்த எண்டை வந்து முடிப்பேன் அப்படின்ட்டு எனக்குள்ளேயே அந்த மனசுக்குள்ளேயே ஒரு கேள்வி எழுப்பிட்டு இருந்தது. ஏன்னா நைட் டைமில் நம்ம ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம், திடீர்னு ஏதோ ஒரு சுச்சுவேஷன், ஏதோ ஒரு நம்ம கண்ணு சொல்கிறோம்னு வச்சுக்கோங்க, தூங்கிடுறோம். அந்த ஒரு செகண்டுக்குள்ளே ஏதோ ஒரு நடந்துருமோ அப்படின்ற அந்த பயம் கண்டிப்பாக அந்த நான் அந்த விழாக முடிகிற வரைக்கும் அந்த பயம் கண்டிப்பாக இருந்துகிட்டே இருந்தது. கிட்டத்தட்ட பார்த்தா வச்சுக்கோங்களேன், எந்த அந்த மேம்பாலம் ஏறி இறங்குறதுலாம் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், மிகப்பெரிய ஒரு இதுங்க சம்பவங்க. ஆனால் இந்த மாதிரி இந்த ஹைவேல இப்படி ஒரு சம்பவம் நடக்குதா அப்படின்ட்டு நானே வந்து வாயை பொளந்துட்டு அப்படியே பார்த்துட்டு ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்படிலாம் ஒரு சம்பவம் தாங்க. இந்த ஹைவேல இந்த ஏரியாலாம் நீங்கள் கடந்துட்டுருப்பீங்க, நிறைய பேர் பார்த்துட்ருப்பீங்க. அப்படி உங்களுக்கு இந்த ஹைவே பேர் நேம் தெரிஞ்சிருந்தா மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி விடுங்க, இது எந்த லொக்கேஷனு எந்த ஹைவே அப்படின்ட்டு. இங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட இதெல்லாம் மொத்தம் வச்சுக்கோங்களேன், அந்த லெஃப்ட் சைடில் இருக்கிறதா பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஹைவே சொல்லலாம். இது முதல்ல ஒரு ரொம்ப ஒரு அந்த கார் நிச்சிட்டு பார்த்தீங்களா, ரொம்ப ரொம்ப ஒரு டேஞ்சரான ஒரு ஹைவே இந்த இடம் மட்டும். இது இந்த இடம் மட்டும் சொல்ல முடியாது, குறிப்பிட்ட இன்னும் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அப்படியே நம்ம ட்ராவல் பண்ண பண்ண போகும்போது பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4-5 கிலோமீட்டர் பக்கம் ரொம்ப டேஞ்சரான சொல்லலாம். அதாவது டூ வீலர் ஆகட்டும், கிட்டத்தட்ட நம்ம நிறைய பேர் ட்ரக்கில் ட்ராவல் பண்ணலாகட்டும், இல்லை காரில் ட்ராவல் பண்ணலாகட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம். ஆனால் இந்த ஹைவே பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே போகலாம் மக்களே. ஆனால் ஒன்று ரெண்டு விஷயம் கிடையாது, பல விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம். அந்த அளவுக்கு வந்து நைட்டில் வந்து ரொம்ப பகலில் வந்து சில அமைதியாக இருக்கக்கூடிய ஹைவே வந்து நைட்டில் மட்டும் ஏன் இப்படி வந்து பயத்தை மட்டும் நிறைய மக்களுக்கு வந்து பீதியை கலக்க வைக்குது அப்படின்னா, நைட்டில் ட்ராவல் பண்ணும்போது தான் தெரியுது ஏன்டா இப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் இந்த பக்கம் இப்படி போகிற வண்டி கம்மியாக இருக்கா இல்லையான்னு தெரியல, ஆனால் ஆப்போசிட்டில் வர வண்டி எக்கச்சக்கமான வண்டிங்க. அப்படியே கண் இமைக்கிற பொருள் சும்மா வண்டி வந்து தாறுமாறாக வந்துகிட்டே இருக்குது. நாம் அதை வச்சுக்கோங்களேன், இந்த டூ வீலர் போகிற அந்த வழி தான் நான் போயிட்டுருந்தேன். கிட்டத்தட்ட நானும் கொஞ்சம் பயங்கர ஸ்பீடு தாங்க, கொஞ்சம் ஸ்பீடு கிடையாது. எப்படியோ அந்த நாம் அந்த குறிப்பிட்ட அந்த எண்டு கொஞ்சம் டைமிங்குள்ளே முடிச்சாகணும் அப்படின்ட்டு கரெக்டாக போயிட்டு இருந்தேன். அந்த மாதிரி ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தேன். இங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சொல்லலாம் ரொம்ப ஒரு டேஞ்சராகவே சொல்லலாம். இங்கே பாருங்கள், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் நல்லா நின்றுட்டுருப்பாங்க.
இந்த ஏரியா இதுக்கு மட்டும்தான் ரொம்ப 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 ஒரு ஃபேமஸான ஒரு ஏரியா சொல்லலாம். நிறைய மக்கள் வந்து இங்கே ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் அவங்க மக்கள் வந்து கரெக்டாக வந்து இந்த லொக்கேஷன் இந்த இடம்லாம் கெஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். பார்த்தீங்களா இல்லைங்களா? கரெக்டாக பாருங்கள். இவ்வளோ இந்த டைமில் பார்த்தோம்னா வச்சுக்கோங்களேன், நல்லா ஜாலியாக பேசிட்டு நல்லா ஜாலியாக போயிட்டுருக்காங்க. இது பார்த்தோம்னா வச்சுக்கோங்களேன், இந்த ஹைவேல நடக்கக்கூடிய சில விஷயங்கள் தான். நம்ம பார்த்தோம்னா வச்சுக்கோங்களேன், இப்போ மட்டும் கிடையாது, எப்போ காலா காலத்துக்கும் நீங்கள் ஒரு நைட் டைமில் நீங்கள் ட்ராவல் பண்ணாலும் சரி, இல்லை எப்போ வேணாலும் ட்ராவல் பண்ணாலும் சரி, ஆனால் பகல் டைமில் நீங்கள் பார்க்குறது ரொம்ப ரேர். நைட் டைமில் நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த டைமிங் நீங்கள் போனால் கண்டிப்பாக பார்க்கலாம். இந்த ஹைவே வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 கிலோமீட்டர் வரைக்கும் முடியலையும் இந்த ரோடு ஓரத்தில் நீங்கள் கண் கூட நேச்சுரலாக பார்த்துட்டு போகலாம். இங்கே பாருங்கள், எத்தனை பெரிய ரெக்கை பாருங்கள், பார்க்கும்போது அப்பா வாவ், பயங்கரமாக இருக்கு இல்லையா? செம்மையாக இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து ரெக்கை சொல்லும்போது வச்சுக்கோங்க, அந்த காற்றாலாம் தயாரிக்கிறாங்க இல்லைங்களா, இந்த கரண்ட்டு சாரி காற்றாலை மூலமாக கரண்ட் தயாரிக்கிறதுக்காக அந்த ரெக்கைகள்லாம் நிப்பாட்டிருக்காங்க. அந்த வண்டி எங்கே இப்படி இந்த பக்கம் போயிட்டுருக்குன்னு தெரில. ஆனால் போயிட்டு பார்த்தோம்னா வச்சுக்கோங்களேன், அதை வந்து நைட் டைமில் வந்து அப்படி நிப்பாட்டி வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு அந்த வண்டி போகிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்தில் கிளம்பிடும் நினைக்கிறேன். ஏன்னா நைட் டைமில் தான் அவங்க ட்ராவல் பண்ண முடியும். பகல் டைமில் ட்ராவல் பண்ணால் நிறைய டிராஃபிக் ஜாம் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்போ என்னங்க இந்த காரு இந்த ஓட்டு ஓட்டுறான்ப்பா சாமி, பயங்கரம் ஓட்டுங்க. அப்படியே காரு சும்மா வச்சுக்கோங்களேன், எந்த வண்டி லாரி ஸ்பீடாக போதோ இல்லையோ, அந்த காருங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் அப்படியே தட்டி தூக்குதுங்க, அப்படியே பயங்கர ஸ்பீடுங்க. வா, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்த காருனாலும் அந்த பாலத்துக்கு நேரம் போயிருந்து நினைக்கிறேன். கிட்டத்தட்ட பாருங்க, அந்த காரு போன அந்த இதே தெரில, அடையாளமே தெரில, அந்த அளவுக்கு சரியான ஸ்பீடு, பயங்கர ஸ்பீடு போயிட்டுருக்கு. இந்த மாதிரி நிறைய வீடியோகள் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சுன்னா வச்சுக்கோங்க, மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம ஓவரில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை மறக்காமல் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த ட்ராவல் பிடிச்சிருந்தால் அதாவது கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் பண்ணி விடுங்க பார்ப்போம். இந்த மாதிரி நிறையா ஹைவேல நடக்கிற விஷயங்கள் நம்ம வீடியோவில் அப்பப்போ மாதத்துக்கு ஒரு டைம் கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும்.